ஸோ மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்னென்னா இந்த சூழ்நிலையில் வந்து தங்கத்தை வாங்குவாங்களா இல்லாட்டி சாப்பாடுக்கான சாமான் வாங்குவாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. இந்த தீபாவளி கூட நாங்கள் எதிர்பார்க்கலாம். எப்படி அவங்க அதை கொண்டாட போகிறாங்க குடும்பத்தோட. வியாபாரிகளை பொறுத்தளவு நம்ம செட்டியார் தெருவை பொறுத்தளவில் முன்ன இருந்த பிஸ்னஸ் இப்போ இல்லை. பணம் இருக்கிறவங்க வாங்குவாங்க, ஏழை பாமரர்கள் வந்து வாங்க மாட்டாங்க. ஸோ அவங்க முதல்ல வாங்கக்கூடியது வந்து சாப்பாடு சாமானுங்க தான் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க.
சொல்லப்போனால் ஒரு சீட்டுகள் அதுகள் இல்லாட்டி பேங்கில் சின்ன சின்னதாக சேமித்து இந்த ஒரு பவுன் 2 பவுன் நகைகளை வாங்குவாங்க. இப்போ அவங்களுக்கு சிரமமாக இருக்குது. ஏன்னா அன்றாட செலவை பார்க்குறதுக்கு அவங்களுக்கு இந்த சம்பளங்கள் வந்து போதுமானதாக இருக்கின்றது.
இது வடிவமைப்பாளர்களாக இருக்கக்கூடியவங்க மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. இப்போ இந்த துறையிலிருந்து நாங்கள்லாம் வந்து வேறு துறைக்கு நகர வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம்.
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி. இன்றைக்கு இலங்கையில தங்க விலை அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா 24 கேரட் ஒரு பவுன் தங்கத்தோட பெறுமதி 3,65,000 ரூபாய் வரைக்கும் இப்ப பதிவாகி இருக்கு. ஆனால் இந்த விலை இன்று மாலை இன்னும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. காரணம், இந்த மாத ஆரம்பத்திலிருந்து நாங்க போகும்போது தங்க விலையில எந்த விதமான வீழ்ச்சியும் இல்லை, எல்லாமே அதிகரிச்சு கொண்டு தான் இருக்கு. ஸோ இன்னைக்கு 3,50,000 தாண்டி 3,65,000 ரூபாய் இந்த நேரத்துல பதிவாகி இருக்கின்ற தருணத்துல இலங்கையில எங்க பிரதானமான தங்கம் வாங்க வந்தாலும் ஸ்ரீ ஸ்ட்ரீட்டுக்கு தான் யாருமே வருவாங்க. ஸோ நாங்களும் இன்னைக்கு ஸ்ரீ ஸ்ட்ரீட்டுக்கு வந்து இந்த தங்க வியாபாரிகள் இந்த விலை அதிகரிப்பு சம்பந்தமா என்ன சொல்றாங்க, இதுல இருக்க சாதகமான பாதகமான நிலைமைகள் என்ன, இதுல முக்கியமே தங்கம் வாங்குறதுக்கு இப்போ மக்கள் ஆர்வமா வாராங்களா இல்லையா, அதே மாதிரி தங்கம் செய்பவர்கள் வடிவமைப்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க இந்த தங்க வியாபாரத்தை அடிப்படையாக கொண்டு. ஸோ இவங்களோட எல்லாருடைய கருத்துக்கள் என்ன மாதிரியாக இருக்கு? சில பேர் சொல்றாங்க, எங்களுக்கு தெரிஞ்ச வகையில இந்த மாத இறுதிக்குள் 4 லட்சம் வரை தங்க விலை உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக. ஸோ என்னத்தான் நடந்து கொண்டிருக்கு இந்த தங்க வியாபார துறையில அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நாங்க இன்னைக்கு ஸ்ரீ ஸ்ட்ரீட்டுக்கு வந்து ஒரு சில முக்கியமான வியாபாரிகளிடம் இது சம்பந்தமாக கருத்துக்களை கேட்க தயாராக இருக்கும். இந்த காணொலியில வியாபாரிகள் மற்றும் தொழிலாளர்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருக்க போகின்றது என்பதை தான் நீங்க பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வேலை இப்போ 14ஆம் திகதி மதியம் 2 மணி ஆகிட்டு இருக்கு. இந்த டைமுக்கு என்ன விலை?
இன்றைக்கி விலை வந்து 24 கேரட் போது 3.65.
365.
இன்றைக்கி மார்னிங் இருந்து 3.50 இருந்துச்சு. மார்னிங் 3.55 மார்னிங், இப்போ 3.65.
அப்ப இன்னைக்கு மாலையிலயும் இந்த ரேட் சேஞ்ச் ஆகலாம்.
சான்ஸ் இருக்குது, நிறைய சான்ஸ் இருக்குது.
ரைட், ஓகே. இது மாச ஸ்டார்டிங்ல அப்படின்னா அக்டோபர் ஸ்டார்டிங்ல என்ன ரேட்டு?
2.82க்கு இருந்துச்சு. இன்றைக்கி நிலைமைக்கு பார்க்க போனால் ஒரு 80,000க்கு மேலே கூடி இருக்குது இந்த 2 மாதத்துக்குள்ள. 9ஆம் மாதம் ஸ்டார்ட்லேருந்து 2.84 இருந்துச்சு. ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் கூட பேர்ச்சேஸ் பண்ணையில் கோல்டை வந்து அதோட விலை ஆட்டோமேட்டிக்காக போகும். அப்புறம் மக்களும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பண்ணாலும் இருக்க இருக்க கூடிட்டு தான் போகும், குறையாது.
இப்போ சி ஸ்ட்ரீட்ல வியாபார நிலைமை என்ன மாதிரி இருக்கு?
வியாபாரம்னு சொன்னால் இப்படி தான், கோயின்ஸ் அந்த மாதிரி போகிற கொஞ்சம் டிமாண்ட் இருக்குது. சொல்லப்போனால் சாமான் கொஞ்சம் கஷ்டம். நாலு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அதை தான் வாங்கலாம் தவிர மற்ற யாரும் டல்லாக தான் இருக்குது.
இந்த வருஷம் நிறைய யாராவது எதிர்பார்க்கறது இருப்பாங்க, இந்த வருஷம் முடிஞ்ச ஒரு கல்யாணத்தை பண்ணிடணும், இல்லாட்டி நல்ல சடங்குகளை செய்யணும். அப்ப எதுக்குமே நகைகள் தான் பிரதானமா இருக்கும் தமிழர்களை பொறுத்தவரையில. அப்ப இப்ப அவங்களுக்கு என்ன மாதிரியான நிலைமை?
நிலைமை இப்படி தான். எதாக இருந்தால் இப்போ சேவிங் பண்ணி கோயின் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு வச்சுக்கிட்டா தான். எங்களை பொறுத்த இன்றைக்கி ஈவினிங் என்ன நடக்கும் சொல்ல முடியாது. இன்னும் 10,000 கூடுமா அப்படின்னு குறையாது, கூட தான் செய்யணும் கொஞ்ச நாளைக்கு. நாங்களே எஸ்டிமேட் பண்ணது இந்த மாத கடைசிக்குள்ள 3.50 வரணும். இன்றைக்கி 3.65னா மாத கடைசிக்குள்ள 4 வர சான்ஸ் நிறைய இருக்குது. சர்வதேச லெவலில் ஏதாவது ஒரு மாற்றம் நடந்துச்சுன்னு சொன்னால் சில வேளை தங்கம் ஒரு லிமிட்டாக நிற்கும். இல்லைன்னு சொன்னால் இதே மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். கோயின்ஸ் அந்த மாதிரி தான் கேட்டு வராங்க. 24 கேரட் பஜார்லேயே இல்லை சாமான் டிமாண்ட். தங்கம் விற்கிறதுக்கும் இப்போ யாருக்கும் அவ்வளோ விருப்பம் இல்லை, கடைங்க இல்லை சொல்கிற அளவுக்கு. விற்காம இருக்கே நல்லோம். ஒரு நாளைக்கு 10 ரூபா 15 ரூபா கூட்டிகிட்டு போகணுன்னு சொன்னால் கஷ்டம். ஓ சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இப்படி தான் அடுத்த வருஷம் கல்யாணம் தான் இப்போயே வாங்க பார்க்குறாங்க. ஒரு கோயின்ஸ் சரி வாங்க, அப்போ தங்கத்திட்ட இன்னும் டிமாண்ட் கூடும். அதான் என்னோட இது. லோக்கல் மார்க்கெட்லேயும் டிமாண்ட் கூடும். அந்த நார்மல் பிஸ்னஸ் குறவு தான்.
உங்களோட பேர் சொல்லுங்க.
என் பேர் சந்திரமோகன்.
தங்க விலையானது இந்த ஒரு மாதத்தில் 1,40,000க்கு மேலாக தங்க விலை உயர்ந்திருக்கு. அதாவது 2,80,000 இருந்த பெறுமதிக்காக இருந்த தங்கம் இன்றைக்கி 3.65 அந்த நிலையை தொட்டு இருக்குது. இப்போ இனி வரும் காலங்களில் இந்த தங்கம் வந்து விலை கூடுன்னு தான் சொல்கிறாங்க. அதாவது இது வேர்ல்ட் பேங்க், அதாவது உலக நாட்டில் இது வந்து நம்ம நிர்ணயிக்கிறது. இது வந்து தங்க விலை கூடிக்கிட்டு தான் போகுது. இப்போ நிறைய பேர் வந்து இந்த செட்டித்தரில் நகை வியாபாரிகள் வந்து வியாபாரம் குறைவுன்னு சொல்கிறாங்க. தங்கத்தை வாங்குறதுக்கு நிறைய பேர் அந்த பேங்க்கில் காசு போட்டிருக்காங்க. இப்போ தங்கத்தை வாங்கி வைக்கிறாங்க. முன்னையெல்லாம் பேங்க்கில் காசு போட்டால் வட்டி வரும்னு பார்ப்பாங்க. இப்போ தங்கத்தை வாங்கி வைக்கிறனால அவங்களுக்கு பெறுமதி கூடுது. ஆனால் இந்த குறைந்த வருமானம் கொண்ட மக்கள் வந்து இந்த தங்கத்தை வாங்குறதுக்கான சிரமத்தை கொண்டு இருக்காங்க. முன்னையெல்லாம் வந்து சொல்லப்போனால் ஒரு சீட்டுகள் அதுகள் இல்லாட்டி பேங்கில் சின்ன சின்னதாக சேமித்து இந்த ஒரு பவுன் 2 பவுன் நகைகளை வாங்குவாங்க. இப்போ அவங்களுக்கு சிரமமாக இருக்குது. ஏன்னா அன்றாட செலவை பார்க்குறதுக்கு அவங்களுக்கு இந்த சம்பளங்கள் வந்து போதுமானதாக இருக்கின்றது. அதனால் இந்த தங்க விலை உயர்ந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. அதாவது நம்ம இந்த நேரத்தில் பார்க்க போனால் தங்கத்தை நம்ம எடுத்து வைக்கிறது சிறப்பாக இருக்குது.
வியாபாரிகள்லாம் என்ன சொல்றீங்க?
வியாபாரிகள் சொல்கிறோம் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், தங்கத்தை வாங்குங்க, சேமிங்க, உங்களுக்கு சேமிப்பு கூடும்னு நாங்கள் சொல்லுவோம்.
இப்ப சொல்லுவோமே, நிறைய இளைஞர்கள் யுவதிகள் வந்து இந்த வருடம் திருமணம் முடிக்கணும்னு ஆயத்தமாக இருப்பாங்க வருட ஆரம்பத்திலே. ஆனா இன்னைக்கு நகை விலையை பார்க்கும்போது அவங்களுக்கான திட்டமே நினைக்கிறேன் பிளானே கைவிட்டிருப்பாங்க, இல்லாட்டி பின் போட்டிருப்பாங்க, இல்லாட்டி தங்கமே வேணாம் சும்மா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு முடிச்சுட்டு போக நினைப்புல இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு
முன்னையெல்லாம் வந்து நாங்கள் வந்து மணமகள் பொண்ணுக்கு நாங்கள் வந்து கொடி எதுவும் போடுறதா இருந்தால் குறைஞ்சது 15 பவுனில் போடுவோம். இப்போ அந்த 15 பவுன் 7 ஆகி அப்படியே 3 ஆகி இப்போ 3ல் நிற்கிது. கூடுதலாக வந்து கொடி வந்து பெண்களுக்கு போடுறது வந்து 3 பவுன் கொடிகள் தான் நிறைய விற்றுப்படுது.
மற்றது முன்னையெல்லாம் வந்து ஒரு பவுன் 2 பவுனில் ரெஜிஸ்டர் மோதிரமெல்லாம் போடுவாங்க. இப்போ வந்து அரை பவுனுக்கு அதை மட்டுப்படுத்திட்டாங்க. கல்யாணம்லாம் நடக்குது, தங்கம் போடுற விதம் கொஞ்சம் குறைந்திருக்கு. சீதனம் கொடுக்குற டைமில் வந்து தங்கத்தை கொடுக்கும்போது அவங்களுக்கு பெருமதி கூடுதலாக இருக்குது. தங்க வியாபாரம் சரியலை, அது லெவலாக தான் போய்கிட்டு இருக்கு. வர்ற கஸ்டமர் வந்து தங்கத்தை வாங்குறாங்க, வாங்கி அவங்க சேமிக்கிறாங்க.
அதாவது பணம் இருக்கு கஸ்டமர்ஸ்,
பணம் இருக்க கஸ்டமர் அவங்களுக்கு பணத்தை பேங்க்கில் போட்டு வச்சுக்கிறதோட தங்கம் வந்து நமக்கு பணம் பெருமதியே கூட காட்டுது. அது சேமித்து வைக்கிறதுக்கு இலகுவான முறை தங்கம்.
பாதுகாப்பு சம்பந்தமா
பாதுகாப்பு சம்மந்தமாக இப்போ வந்து பாதைகளில் வீதி ஓரங்களில் வந்து தங்கங்களை போட்டுட்டு போகிறதுக்கு ரொம்ப பயப்பட வேண்டியதாக இருக்குது. என்ன கேட்டால் நிறைய பேர் வந்து செயின்களை உடைக்கிறாங்க. அந்த மாதிரி பாதுகாப்பு குறைவு தங்கத்துக்கு பெருமதி கூட.
தங்கத்துல பெருமதி கூடிடுச்சுன்னா.
ஏண்டா இப்போ பிச்சு இப்போ ஒருத்தவங்க வந்து நகையை பறிச்சுக்கிட்டு போனாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு 4 லட்ச ரூபா 3,65,000 பெருமதி அவங்களுக்கு கிடைக்குது. அப்போ இந்த தங்கத்துக்கு பாதுகாப்பு குறைவு. அதனால நிறைய நபர்கள் வந்து சின்னதாக ஒரு மெல்லிய செயின்களை போட்டு அவங்க வந்து பாதை ஓரங்களுக்கு இருக்காங்க. இது ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தால் நிறைய நகைகளை போட்டுட்டு பாதுகாப்பாக வீடை போய் சேர்ந்துடுறாங்க. அவங்க சொந்த வெஹிக்கிள்களில் வந்து பாதுகாப்பாக போயிடுவாங்க. இந்த பஸ்ஸுகளில் போகும்போது தங்கத்துக்கு பாதுகாப்பு குறைவு. அதனால மக்கள் அவதானமாக இந்த தங்கத்தை அணிந்திருக்க வேண்டியது முக்கியமான ஒரு விடயம்.
ரொம்ப நன்றி. உங்களோட பேர்?
என் பேர் RK பிள்ளை.
சர்வதேச சந்தையில் வந்து நகை வந்து இப்போ பாரிய ஒரு விலை உயர்ந்து போயிட்டுருக்குது. இப்போ எல்லாருமே வந்து நகை உயர்ந்திருக்கிறத வச்சு நகை வர்த்தகத்தில் இருக்கக்கூடியவர் எல்லாருமே அவங்களுக்கு என்ன விலை உயர்ந்து கொண்டு போகுது, அவங்களுக்கு என்ன அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இதை நம்பி கைத்தொழிலாக, அதாவது வடிவமைப்பாளர்களாக இருக்கக்கூடியவங்க மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. இந்த நகைத்துறை என்பது வந்து இது ஒரு பாரிய வந்து ஒரு வித்தியாசமான கோணம். அதாவது இதில் கலரிங், அதாவது அதுக்கு வடிவமைப்பவர்கள், கலர் போடுறவங்க அப்படின்னு சொல்லி இதில் பலவித தடப்பான வர்த்தகர்கள் இதுக்குள்ளே இருக்கிறாங்க. அதாவது இவங்க அவ்வளோ பேரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டால் இந்த நகைகள் விற்பனை இல்லை. அப்போ விற்பனை இல்லை, கடைகளில் வந்து கஸ்டமர் வந்து வாங்காதனால இப்போ ஒரு பற்று, அதாவது சொல்ல நகை வடிவமைக்கக்கூடியவருக்கு வந்து அந்த வேலை செய்கிறாருல்ல, அவருக்கு இப்போ வேலை இல்லை. இப்போ இந்த துறையிலிருந்து நாங்கள்லாம் வந்து வேறு துறைக்கு நகர வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். காரணம், இதில் சிறு தொழிலில் செய்யக்கூடியவர், பெரிய முதல்களை வைத்திருக்கிறவர்களுக்கு வந்து பாதுகாப்பு மட்டும்தான் அதனுடைய வருமானம் வரலாம். இதை நம்பி சிறிய தொழில் செய்யக்கூடிய எல்லாருமே வந்து இப்பொழுது வேற ஒரு தொழிலை நோக்கி செல்லக்கூடிய ஒரு பயணத்தை மேற்பட்டிருக்கேன்னு கேட்டால் கிட்டத்தட்ட இது பாரிய ஒரு கொரோனாவுக்கு பிற்பாடு 3 லட்சம் ரூபாய் கிட்ட இந்த விலை உயர்வு. ஆகவே இது வந்து அதை நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளர்களாக இருக்கட்டும், தொழில் வடிவமைப்பாளர்கள் எல்லாமே மிகப்பெரிய பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். கடையை பொறுத்தளவில் தங்கம் பிற்பாடு அதை விற்று அதில் வருமானம் வந்தால் தான் கடையில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு கூட சம்பளம் கொடுக்கலாம். நகையை வைத்து கொண்டே அப்படியே விலை கூடுதுன்னு இருந்தாலும் அவங்களுடைய மாதாந்த செலவுன்னு இருக்குது, அன்றாட செலவுன்னு இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு பூர்த்தி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இந்த நகை வியாபாரம் இப்பொழுது இருக்குது.
இப்போ வந்து தங்க விற்கிற விலைகளுக்கு வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையை கூட கொண்டு செல்ல முடியாமல் இருக்குது. ஆனால் இங்கே செட்டியார் தெருவை பொழுது நீங்கள் அவதானிக்கலாம், செட்டியார் தெருலையும் அப்படித்தான். ஏன்னா முன்ன இருந்த பிஸ்னஸ் எல்லாம் இப்போ இல்லை. ஸோ மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்னென்னா இந்த சூழ்நிலையில் வந்து தங்கத்தை வாங்குவாங்களா இல்லாட்டி சாப்பாடுக்கான சாமான் வாங்குவாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. இந்த தீபாவளி கூட நாங்கள் எதிர்பார்க்கலாம், எப்படி அவங்க அதை கொண்டாட போகிறாங்க குடும்பத்தோட. ஸோ தீபாவளி ஒரு முக்கியமானதாக இருக்குது இந்துக்களுக்கு. ஸோ அந்த வகையில் இப்போ தங்கம் வாங்குறதா இல்லாட்டி பிள்ளைகளுக்கு உடுப்பு வாங்குறதா சாப்பாடு சாமான் வாங்குறதா, அதை தான் எதிர்பார்ப்பாக இருக்குது.
வியாபாரிகள் என்ன சொல்றாங்க?
வியாபாரிகளை பொறுத்தளவு நம்ம செட்டியார் தெருவை பொறுத்தளவில் முன்ன இருந்த பிஸ்னஸ் இப்போ இல்லை. ஏன்னா எல்லா கடைகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக நீங்கள் எல்லா கடைகளிலுமே அந்த ஒரு பிஸ்னஸ் இல்லாமல் கடைகள் எல்லாம் ரொம்ப காயுது. <laughs> அதுக்கெல்லாம் காரணம் தங்கத்தின் விலை உயர்வு தான்.
குறைங்கிறாங்களா கூடுங்கிறாங்களா?
குறைஞ்சாலும் வாங்குறதுக்கு ஆள் இல்லை, கூடுனாலும் வாங்குறதுக்கு ஆள் இல்லை. அதாவது பணம் இருக்கிறவங்க வாங்குவாங்க, ஏழை பாமரர்கள் வந்து வாங்க மாட்டாங்க. ஸோ அவங்க முதல்ல வாங்கக்கூடியது வந்து சாப்பாடு சாமானுங்க தான் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஸோ இதுதான் இப்போ உள்ள இலங்கையில் உள்ள சுச்சுவேஷன். இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடமும் அதுதான்.
இலங்கையை பொறுத்தவரையில் இன்றைய சூழ்நிலையில் செட்டியார் தெருவிலே நகை விற்கின்ற தொழிலாளர்களும் விற்பனையாளர்களும் அதிகமாக இருக்கின்ற இடத்திலே அதிக உச்சத்தை தொட்ட நாள் இன்றைய நாள். 3,65,000 ரூபாய் இன்றைக்கு 24 கிலோ தங்கத்தை விற்கிறதுக்கான விலையை நிர்ணயித்திருக்கின்றார்கள். இதில் பொதுமக்களும் வாடிக்கையாளர்களும் மிகவும் ஏமாற்றம் அடைந்திருக்கின்றார்கள். எமது வாடிக்கையாளர் வரும்பொழுது நாங்கள் அவர்களிடம் இந்த விலையை சொல்லும் பொழுது அவர்கள் அவங்க எதிர்பார்த்த வருகின்ற அவர்களுடைய நோக்கம் நிறைவேற்ற முடியாமல் சொல்லி எங்களுக்கும் இருக்கின்றது. ஆகவே இந்த தங்கத்தை குறைப்பதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குமோ தெரியாது, எதிர்காலத்தில் இருக்குமோ தெரியாத சூழ்நிலை இருக்கின்றது. மிகவும் நாங்களும் எதிர்பார்க்கின்றோம் வாடிக்கையாளருக்கு மிகவும் குறைந்த விலையில் தங்கத்தை கொடுப்பதற்கு. இனிவரும் காலங்கள் நாளுக்கு நாள் தங்கம் விலை கூடிக்கொண்டு போகின்றபடியால் எமக்கும் வாடிக்கையாளருக்கும் ஒரு நெருக்கமான ஒரு உறவு இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. இது அவர்களுடைய சகோதர பாசம் நம்முடைய இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. வருகின்றவர்கள் தங்கத்தை விலை கேட்கின்றார்கள், சென்று விடுகிறார்கள். ஆகவே இதை தங்கத்தை குறைத்து விற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
வாடிக்கையாளர்களுடைய வருகை என்ன மாதிரி குறைஞ்சு?
வாடிக்கையாளர் வருகை ரொம்ப குறைவாக தான் இருக்கின்றது. அவர்களுடைய வருகை நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். ஆனால் நாளுக்கு நாள் விலை கொடுக்கும்போது நாங்கள் தினசரி அவர்களுக்கான எங்களுடைய தொடர்பாளர் இருக்கின்றது வாட்ஸ்அப் வசதி மூலம் அவர்களுக்கு தினசரி நாங்கள் அன்றன்றைய தங்கத்தின் விலையை நாங்கள் அப்டேட் பண்ணி கொண்டிருக்கின்றோம். அப்படி அனுப்பும் பொழுதும் அவர்களுக்கு அந்த கேட்டாங்க, கோல் அடிக்கின்றார்கள், இன்றைக்கு கொஞ்சம் குறைச்சி தருவீர்களா, குறைச்சி தருவீர்களான்னு கேட்கின்றார்கள். எங்களால் இன்றைக்கு இருக்க மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவர்களுக்கு விற்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம்.
இந்த நிலைமை எங்க போயிட்டு முடியும்? இப்போ 4 லட்சம் தொட்டுன்னு சொல்றாங்க. 4 லட்சம்லாம் தொட்டுட்டா அப்ப எதிர்பார்க்கவே முடியாது நாங்க வாங்குறதுக்கு.
அதனால் பெரும் கடை முதலாளிமார்கள் சமாளிப்பதற்காக சிறு கடை தொழிலாளர்கள் பெருமும் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம் நாங்கள். இலங்கையை பொறுத்தவரையில் இன்றைக்கு சாதாரண ஒரு தொழிலாளிக்கு 50,000 முதல் 1 லட்சம் ரூபாய்க்கு இடையில தான் அவர்களுடைய சம்பளம் கிடைக்கின்றது.
நாங்கள் இன்றைக்கு ஒரு பவுன் 3,65,000 ரூபாய் சொல்ல பொழுது அவர்களுக்கு 3 மாதம் 4 மாதம் வேலை செய்தால் தான் ஒரு பவுன் தங்கத்தை வாங்கக்கூடிய சூழ்நிலை அவருக்கு ஏற்படும். அப்போ அவர் 3 மாதம் வரைக்கும் எங்கள் தங்கத்தின் விலை பல மாதம் கூடியிருக்கும். அப்போ அவர்கள் தங்கத்தை வாங்க வேண்டும் என்ற ஒரு அவா அல்லது ஆசை நிறைவேற முடியாமல் இருக்கின்றது. அதுதான் எங்களுக்கு தங்கத்தை விலையினால் ஏற்படுகின்ற பாதிப்பு.
அந்த வகையில இன்றைக்கு முக்கிய பேசு பொருளா இருக்க இந்த தங்க விலை உயர்வு சம்பந்தமா தான் பேசுறதுக்கு நாங்க தயாராகி ஸ்ரீ ஸ்ட்ரீட்டுக்கு வந்து இங்க இருக்கின்ற பிரதான வியாபாரிகள், தங்க வடிவமைப்பாளர்கள் அவங்களோட எல்லாம் பேசி தங்க விலை சம்பந்தமான அவர்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நாங்க இந்த காணொலி உண்டாக பார்த்தோம். பார்க்கும்போது எங்களுக்கு தெரிகிறது, ஒரு சில கடைகளில் வாடிக்கையாளர்கள் வந்து தங்க நகைகள் விலை கேட்கிறாங்க, சில பேர் வாங்கி செல்றாங்க. அப்படியான காட்சிகள் பார்க்கிற அதே வேளையில இன்னும் பல சில கடைகள்ல யாருமே இல்லை, வியாபாரிகள் அங்க தொழிலாளர்கள் மாத்திரம் அமர்ந்தபடி அமைதியாக இருக்காங்க. யாராவது கஸ்டமர்ஸ் வருவாங்களா அப்படிங்கிறத எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு ஏமாற்றமும் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் ஒரு சில கடைகளிலே வாடிக்கையாளர்கள் இருக்கார்கள். அதுக்கு காரணம், ஒரு சிலரோட பேசும்போது அவங்க சொல்லியிருந்தாங்க, சில பேர் இப்போ தங்க நாணயங்கள், அதாவது காயின்ஸ் வாங்கி இப்போ சேமிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது பணம் இருப்பவர்கள் இந்த நிலையில வந்து இன்னும் அதிகரிக்கலாம், அதுக்கு முதலே நாங்க தங்கத்தை வாங்கி சேமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட எண்ணத்தோட வந்து சி ஸ்ட்ரீட்ல தங்கம் வாங்கி செல்ற வாடிக்கையாளர்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. அதே மாதிரி திருமண ஆசைகளோட கனவுகளோட இருந்த நிறைய பேருக்கு இந்த வருடம் இந்த விலையில தங்கங்கள் இருக்கும் போது தங்கம் வாங்கி பிரம்மாண்டமாக திருமணம் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. பலரும் பலவிதமான கருத்துக்களை இவ்வாறு எங்களுடைய லங்கா செய்திகளுக்கு தெரிவித்திருந்தார்கள். இதுதான் சி ஸ்ட்ரீட் தங்க வியாபாரிகளுடைய நிலைமையாக இருக்கின்றது. ஆகவே இது சம்பந்தமான மேலதிக விவரங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் lankasri மற்றும் tamilwin செய்திகளுடன் இணைந்திருங்கள். லங்கா செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜயகுமாருடன் நான் டில்ஷான் வின்சன், சி ஸ்ட்ரீட் பகுதியிலிருந்து.